அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? பொங்கல் செலிப்ரேஷன் முடிஞ்ச இந்த கிளைமேட்டுக்கெலாம் ரொம்ப தொண்டை வலி, இருமல் இதெல்லாம் சரியாகவே மாட்டுது. ஏன்னா அந்த பனி சீசன்னால் எல்லாருக்குமே அது வந்து ஃபீவர் முதற்கொண்டு வந்துட்டுருக்கு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு சமையல் செய்ய போகிறோம். அதுவும் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக எல்லார் வீட்லேயும் சிம்பிளாக செய்கிற ரசம் தான். அதை வந்து நீங்கள் எவ்வளோ சிம்பிளாக வீட்டிலேயே மேக் பண்ணலாம்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பூண்டு 2 பல்லு பூண்டு தான் பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கல் உப்பு, பெருங்காயம், தாளிச்சத்துக்கு தேவையான கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, சிவப்பு மிளகான்னு சொல்லுவாங்களா அது, கொத்தமல்லி, அடுத்தது மஞ்சத்தூள், ஜீரகம், மிளகு, இதெல்லாம் எடுத்தாச்சா. இதான் வந்து ரசத்துக்கு தேவையான பொருட்கள். மிக்சி ஜார் எடுத்து அந்த மிக்சி ஜாருக்குள்ளே நம்ம இப்போ பவுட்ரு பண்ண போகிறோம். ஓகேவா? ஏன்னா நம்ம வைக்கிறது மிளகு ரசம். மிளகு, ஜீரகம், பூண்டு இந்த மூணையுமே மிக்சியில் எடுத்து மிக்சியில் ஒரு 2 பல் போட்டு அரைச்சி எடுத்தால் ரெடி ஆயிடுச்சு. இதே இது நீங்கள் வந்து டெய்லி என்னால் உட்காந்து இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ண முடியாதுன்னா சிம்பிள் துவரம் பருப்பு லைட்டாக வறுத்து போட்டு அரைச்சி வச்சிங்கன்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு, வானல் வச்சாச்சு, ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆக போது பார்த்துக்கோங்க. ஈஸியாக சிம்பிளாக வீட்டிலே மேக் பண்ணிக்கலாம். ரசம் நல்லா வர மாட்டேது, டேஸ்ட் நல்லா வர மாட்டேதுன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு இதில் சின்ன ஃபால்ட்டு பண்ணிட்டேன், தீ அதிகமாக வச்சுட்டேன். நீங்கள் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஓகேவா? காஞ்ச மிளகா போட்டாச்சு, கருவேப்பிலை போட்டாச்சு, பெருங்காயம் போட்டுருங்க. ஓகேவா? ரசத்தில் இதில் வந்து புளியும் தக்காளி பழமும் ஊற வச்சு வானலில் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து என் அடுப்பு ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா புகை வந்ததுன்னு சொல்லிட்டு தான் லைட்டாக ஃபஸ்ட்டே ஊற்றிட்டேன். நல்லா 1 hour வந்து ஊற வைக்கணும். நல்லா பழுத்த தக்காளி பழம், சின்ன நெல்லிக்காய் சைஸில் எலுமிச்சை, அது வந்து புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த கரைசலையும் உள்ளே போட்டாச்சு. உள்ளே போட்டதுக்கப்புறம் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் நீங்கள் ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா, ஆயிலே போட்டிங்கன்னா கருகிரும். ஸோ அதனால் போட்டுட்டு போடுங்க. கல் உப்பு தேவைக்கு ஏற்ற மாதிரி கல் உப்பு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மிளகு, சீரகம், பூண்டு, அந்த அரைச்சி வச்ச தூள், அது கூட கொத்தமல்லி. கொத்தமல்லி தழையை வந்து நீங்கள் வந்து எண்ணெயிலே போட்டிங்கன்னா அது கருகிரும், அந்த ஸ்மெல் போயிடும். இதே இது ரசத்துலேயே போட்டு கொதிக்க விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், ஹை ஃப்ளேமில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். சுற்றி இந்த மாதிரி கொதிக்கிற தெரியுதா? இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜ் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். சிம்பிள், 5 நிமிஷம்தான் ஆகும். லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ரொம்ப நேரம் எடுக்கும், அந்த கடுக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி வந்துடும். பாருங்கள், ரசம் ரெடி. சிம்பிளாக மிளகு ஜீரக ரசம் தொண்டைக்கு இதமாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த கிளைமேட்டுக்கு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். வச்சு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்பிள்.